ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா, இன்றைக்கி ஈவினிங்கு மழை பெஞ்சிகிட்டு இருக்குது. அதுக்கு சூடாக உளுந்து வடை போட போகிறேன். அதை எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. உளுந்து வடை போட்டு டீ குடித்தா சூப்பராக இருக்கும். அதை பார்க்கலாம் வாங்க. உளுந்து மாவு அரைச்சி எல்லாம் கலக்கி வச்சுட்டேன். இப்போ வடை போட்டுடலாம். கையை நனைச்சிக்கணும். நனைச்சிக்கிட்டு இப்படி எடுத்துக்கணும். எடுத்து இப்படி ஒரு ஓட்டை போட்டுக்கணுங்க. அப்படி எண்ணெயில் போட்டுக்கணுங்க. ஓகே, திரும்பவும் நனைச்சிக்கணும். இப்படி ஓட்டை போடணும். அப்படி போடணுங்க. திரும்பவும் நனைச்சிக்கணும். இது உருட்டிக்கணும். இதுக்குள்ளே அப்படி ஓட்டை போட்டுக்கணும். உளுந்து வடை போட்டாச்சு. வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறம் காமிக்கிறேன். உளுந்து வடை வெந்து கொண்டிருக்கிறது. இந்த அடுப்பில் டீ போட போகிறேன். வடை வெந்து விட்டது. இதே மாதிரியே குளிருக்கு நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரி வடை செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே, சுட்டுட்டு காமிக்கிறேன்.
என்ன வேலை பார்த்துட்டு இருக்கிற? வடை சுட்டியா இல்லையா?
இதான் சுட்டு ரெடியாக எடுத்துட்டு வரதான்.
ஓ, இங்கே இருக்கா?
இந்த
சரி, நானும் அவசரப்பட்டு ஒடியான்ட்டுனா.
இங்கே வெந்துகிட்டு இருக்கு.
சூடான சுவையான வடையோ. இந்த வடை சுட்ட மகாராசி இவ தான். ஆமாம், பாருங்க எவ்வளோ சூப்பராக சுட்டுக்கிறாங்க. டீயும் கூட வச்சுட்டா. சூப்பர் டீ.
ஆனால் பச்சை மிளகா வாங்கி வந்து கொடுக்கல. பச்சை மிளகா வாங்கி வந்து கொடுக்காம வடை சுட்டுருக்குற திறமையான பொண்டாட்டி பார்த்துக்கோ.
ஆமாம் ஆமாம்
ஆமாம், வாங்க எல்லாரும் டீ சாப்பிட்லாம். இங்கே நான் இப்படி காமிக்கிறேன். வாங்க எல்லாரும் டீ காப்பி சாப்பிட்லாம்.
ஆமாம்.
வடையும் எடுத்துக்கோங்க.
ஆவி பறக்கும் டீ.
டீ கடை.